ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், உடல் பருமனாக உள்ளவர்கள், அலுவலகத்தில் தொடர்ந்து ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்களுக்கு 10 நிமிடத்தில் நம்ம உடலில் எப்படி ஒரு நல்ல ஆரோக்கியத்தை பெறுவது, ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி சிறப்பாக இயங்க வைப்பது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நமக்கு மருந்து மாத்திரை வெளியிலிருந்து இல்லை, இந்த உடலில் ஏற்பட்ட குறைபாடுகளை நீக்கக்கூடிய ஆற்றல், சக்தி, மருந்து நமது உடம்புக்குள் 5வது அடுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஆனந்தமய கோஷத்தில் உயிர் ஆற்றலில் இருக்கின்றது. அந்த உயிர் ஆற்றலில் இருக்கக்கூடிய சக்தியை தான் நாம் அழகாக இந்த பயிற்சியின் மூலமாக பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். அப்போ இன்றைக்கு நாம் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நிமிர்ந்து அமரக்கூடிய சுகாசனத்தில் என்ன பெறப்போகிறோம், அர்த்த பத்மாசனத்தில் என்ன ஒரு பலனை பெறப்போகின்றோம், பத்மாசனத்தில் என்ன ஒரு பலனை பெறப்போகின்றோம், அந்த மூச்சில் கவனம் செலுத்தும் பொழுது என்ன ஒரு பலனை பெறப்போகின்றோம், இதனோடு இணைந்த மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஒரு முதிரையின் மூலமாக என்ன ஒரு பலனை பெறப்போகின்றோம். ஒரு இடத்தில் அமர்ந்து உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கும் பொழுதே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். இதுதான் உடல் சமநிலை, மன சமநிலை, மூச்சின் சமநிலை. உடல் மனம் இரண்டுமே அந்த உயிரோடு ஒன்றி இருக்கக்கூடிய நிலை. இது இல்லாத காரணத்தினால்தான் நமக்கு பய உணர்வு ஏற்படுகின்றது, மன அழுத்தம் ஏற்படுகின்றது. நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை, சக்தியை நாம் உணர்வது தான் இந்த கலை. அப்போது வயதாகிவிட்டது, எனக்கு 70 ஆகிவிட்டது, 60 ஆகிவிட்டது, இனிமேல் என்னால் மனதை கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வர முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். நிச்சயமாக கொண்டு வர முடியும். இன்றைக்கு செய்கின்ற இந்த பயிற்சிகள் அனைத்துமே ஓரிடத்தில் அமர்ந்து அந்த சுகாசனத்திலும் அர்த்த பத்மாசனத்திலும் முத்திரையின் மூலமாகவும் நமது மனதை ஒருநிலைப்படுத்தி, மூச்சை ஒருநிலைப்படுத்தி 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை எல்லா செல்களுக்கும் பெறப்போகின்றோம். இது அன்னமய கோஷம், கண்ணுக்கு தெரியக்கூடிய உடல், இதையும் சுத்தப்படுத்த போகிறோம். இரண்டாவது உடல் பிராணமய கோஷம், மூச்சினால் ஆனது, அதையும் சுத்தப்படுத்த போகிறோம். மூன்றாவது அடுக்கு மனோமய கோஷம், எண்ணங்களினால் ஆனது. இந்த பயிற்சி எண்ணங்களையும் சுத்தப்படுத்தும். அடுத்து புத்திமய கோஷம், புத்தியில் ஒரு தீர்க்கமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். கடைசியாக தன்னை உணரக்கூடிய, தனக்குள் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலை உணரக்கூடிய ஆனந்தமய கோஷத்திலும் நாம் மனம் கரையும் நிலை. இது எல்லாமே நமது சித்தர்கள், மாமுனி பதஞ்சலி மகரிஷி ஒவ்வொரு மனிதனும் மன அழுத்தம் இல்லாமல் தன்னை உணர்ந்து வாழ்வதற்கு நமக்காக கொடுத்த கலைகள். இந்த கலைகளோடு சேர்ந்து உணவிலும் ஒழுக்கம், வாழ்க்கையில் ஒழுக்கம், அதான் இயமம் நியமம், எண்ணத்தில் ஒழுக்கம், சொல்லில் ஒழுக்கம், செயலில் ஒழுக்கம். யாருடைய எண்ணம், யாருடைய சொல், யாருடைய செயல் புனிதமடைகின்றதோ, தனக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்மையை விளைவிப்பதாக அமைகின்றதோ அவர்களுக்கு மன அழுத்தமே வராது. இப்போ நம்ம மன அழுத்தத்திற்கு காரணம் நாம் தான். நமக்குள் இருக்கக்கூடிய இந்த அழுத்தத்தை இந்த பயிற்சியின் மூலமாக நாம் சரி செய்ய போகின்றோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் சுகாசனத்தில் எப்படி நம்ம உடலை ஆடாமல் அசையாமல் உட்கார போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. உங்களது மனசில் ஒரு சங்கல்பம் வச்சுக்கோங்க, உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கணும். ஒரு சின்ன அசைவு கூட கொடுக்காம அப்படியே கண்களை மூடி உடலை ஒரு சிலையாட்டம் வச்சுக்கோங்க. மனசுனால தலை முதல் கால் வரை எந்த பகுதியிலும் ஒரு சின்ன ஷேக் கூட வேண்டாம். அப்படியே ஒரு சிலையாட்டம் அப்படியே இருக்க பாருங்கள். மூச்சில் அப்படியே கவனம் செலுத்துங்க. உடலில் எந்த பகுதியிலும் ஒரு சின்ன ஷேக் கூட இல்லாமல் அப்படியே உட்காந்துருக்க பாருங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். எண்ணத்தினால இந்த உடல் ஒரு சிலையாட்டம் இருக்குது. பிரபஞ்ச சக்தியை முழுக்க முழுக்க பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு அப்படியே இருக்க பாருங்கள். கண்களை கூட நம்ம இறுக்கமாக மூடி முழிக்கதோ, இல்லை கண்களை லேசாக ஒரு அசைவு கொடுக்கதோ, கைகளில், விரல்களில், கால் பெருவிரல்களில் எந்த பகுதியிலுமே அசைவே கொடுக்கக்கூடாது. அசைவு இல்லாமல் ஒரு சிலையாட்டம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். 2 நிமிடம், முதல்ல 1 நிமிடம் முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் மெதுவாக 2 நிமிடம் உடல் ஆடாமல் அசையாமல் ஒரு சிலையை அப்படியே இருக்கட்டும். மற்றொரு மனம் மூச்சில் மட்டும் லயிக்கட்டும். இதன் மூலமாக இந்த சுகாசனம் பாருங்கள். இந்த உடல் சுகம்னா நலம், ஆரோக்கியம். இந்த உடல் ஆடாமல் அசையாமல் இருப்பதற்குரிய ஒரு நிலை. அந்த சுகாசனத்தின் மூலமாகவே உடல் நிலை சமநிலைப்படுகின்றது, நரம்பு மண்டலங்கள் சமப்படுகின்றது, எண்ணங்கள் சமப்படுகின்றது. பொறுமையாக 1 நிமிடத்துலேருந்து ஆரம்பித்து 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் வரைக்கும் இருக்கணும். பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல வலது கால் மட்டும் மெதுவாக முட்டியில் போட்டுக்கோங்க. கைகள் அப்படி சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல். கண்களை மூடிக்கோங்க. இந்த அர்த்த பத்மாசன நிலையிலையும் உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கணும். உடல் ஒரு சிலையாட்டம் வச்சுக்கோங்க. எந்த பகுதியிலும் ஒரு சின்ன ஷேக் கூட வேண்டாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடலில் எந்த ஒரு அசைவு இல்லாமல் இருக்க பாருங்கள். மனம் மூச்சில் லயிக்கட்டும். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அப்படியே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம் ஆரம்பித்து 2 நிமிடம். முதல்ல ஆரம்பிக்கிறது 30 செகண்ட். ஒரு 2 வாரம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா 1 நிமிடம் இருக்க முடியும், 60 வினாடிகள். அப்புறம் 120 வினாடிகள் அமைதியாக அப்படியே இருக்க பாருங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கால் மாற்றிக்கிடணும், அடுத்த கால் மாற்றிக்கிடணும். கைகள் அப்படி சின்முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது 30 செகண்ட் ஆரம்பிங்க. உடலில் எந்த ஷேக் இல்லாமல் அப்படியே ஒரு சிலையாட்டு இருக்கணும்னு இருக்க பாருங்கள். ஒரு 2 வாரம் 3 வாரம் ஒரு மாதத்தில் 2 நிமிடங்கள் ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்கலாம். மிக அளவிடற்கரிய ஆற்றல்களும் பலன்களும் இந்த மாதிரி நிலையில் இருக்கும் பொழுது கிடைக்கும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கால்களும் சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பைரவ முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல இடது கை கீழே வச்சுக்கோங்க, வலது கை மேலே. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. கை மடியில் வச்சுக்கலாம். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் கூர்ந்து தியானிக்கவும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி கை மாற்றிக்கோங்க. வலது கை கீழே, இடது கை மேலே. கைகளை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, மீதி 3 விரல் தரையை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இடைவிடாமல் 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடலில் நல்ல பிராணசக்தி நன்றாக இருக்கும், உடம்புல உயிராற்றல் நன்றாக இருக்கும், மன அழுத்தம் நீக்கப்படும், மன அமைதி கிடைக்கும், சாந்தமாக நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். ஒவ்வொரு செல்களுக்கும் பிராண ஆற்றல் மிகச் சிறப்பாக கிடைக்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. உடல் ஆடாமல் அசையாமல் ஒரு நிமிடம் இருந்தாலே இந்த உடல் சமநிலைப்பட்டுவிடும், நாடி நரம்புகள் சமநிலைப்பட்டுவிடும், ஜீவன் மூச்சும் சாந்தமாக இருக்கும். அப்போ நல்ல உடலில் பிராணசக்தியை நன்றாக பெற்று சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.